ரசிகனே, உருட்டு திக்கும் உந்தன் குரல் கேட்குமே. ரசிகனே, நீ இல்லை என்றால் இல்லை வாழ்வில் ஏற்றமே. ஓ ரசிகனே, ஓ ரசிகனே, ஓ ரசிகனே, ஓ ரசிகனே.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. சாதனைகள் பல படைத்து வரலாறாய் வாழ்ந்தவர்கள், வரலாறாய் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பெருமைப்படுத்தும் இந்த நிகழ்ச்சி நூறு வாரங்களை கடந்த மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம், தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியின் கருப்பொருளாய் அமைந்திருப்பவர் எங்கள் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் மீது அபிமானம் கொண்ட பல ரசிகர்களை பல மட்டங்களில் சமூகத்தின் பல பிரிவுகளிலிருந்து கடந்த வாரங்களில் சந்தித்தோம். இன்று தலைமுறைகளை கவர்ந்த கலைஞர் என்ற தலைப்பிலே நான்கு அணியினரை சந்திக்கப் போகின்றோம். இந்த நான்கு அணியினரும் மூன்று தலைமுறைகளை பிரதிநிதித்துவம் செய்ய போகின்றார்கள். புதிய தலைமுறை, இளைய தலைமுறை, மூத்த தலைமுறை. திருநெல்வேலி அணியிலே மூத்த தலைமுறையின் சார்பில் திரு முருகன் அவர்கள்.
கலைஞரை எனக்கு ஏன் பிடிக்கும் என்றால், கலைஞர் எழுதுவார் தெரியும், பேசுவார் தெரியும், தமிழனுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார், காலங்களை கடந்து உழைத்து கொண்டிருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். நான் இவற்றையெல்லாம் தாண்டி அவரிடம் எதனால் கவரப்பட்டேன் என்றால், என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் பதினைந்து இடங்களில் வெற்றி பெறுகிறது. துரதிருஷ்டவசமாக பேரறிஞர் அண்ணா வெற்றி பெற முடியவில்லை. திராவிட இயக்க தோழர்கள் எல்லாம் தோய்ந்த முகத்தோடு அண்ணாவின் அருகிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். நாவலர் நெடுஞ்செழியன் வெற்றி பெற்றிருந்தும் கூட தன்னுடைய சந்தோஷத்தை முகத்தில் காட்டாமல் அண்ணா தோல்வியுற்றிருக்காரே, நாம் எப்படி சந்தோஷமாக இருப்பது என்கிற வேதனையோடு தோய்ந்த முகத்தோடு அண்ணாவின் அருகிலே நின்று கொண்டிருக்கிறார். நான் சொல்லுகிற நிகழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் நடந்தது. தஞ்சை தொகுதியிலே வெற்றி பெற்று அண்ணாவை பார்ப்பதற்கு வந்து கொண்டிருக்கிறார். எப்படி வருகிறார் தெரியுமா? கழுத்தில் மாலை, இருபு இருபுறமும் தன்னுடைய இயக்க தொண்டர்கள் அண்ணா நாமம் வாழ்க வென்றோம் தமிழகத்தை என்கிற கோஷத்தோடு வருகிறார். அண்ணாவோடு இருக்கிற நாவலர் உள்ளிட்ட அனைத்து நண்பர்களும் கலைஞர் கருணாநிதிக்கு என்னவாயிற்று, அண்ணா தோல்வியுற்றிருக்கிறார், இந்த சந்தோஷத்தோடு வருகிறாரே, அண்ணாவிடம் இவர் கெட்ட பெயர் வாங்க போகிறார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் வந்து அண்ணாவிடம், அண்ணா உங்களுக்கு சட்டமன்றத்துக்கு செல்லுகிற வாய்ப்பு கிடைக்கவில்லையே தவிர நாங்கள் பதினைந்து பேர் இருக்கிறோம், நீங்கள் நாடாளுமன்ற மேலவைக்கு செல்லலாம் என்கிற செய்தியை சொல்லுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிற்கு முன்னதாகவே சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுப்பதற்கு முன்னதாகவே அரசியல் சட்டத்தை அறிந்து வைத்திருந்த ஒரு அரசியல் சாணக்கியன் கலைஞர் என்பதால் எனக்கு கலைஞரை பிடிக்கும்.
ஆஹா, அற்புதமான ஒரு கருத்தை சொன்னார். தமக்கு கிடைத்த வெற்றியை கூட தன் தலைவனுக்கு கிடைத்த வெற்றியாய் கொண்டாடும் அந்த பண்பு அவருக்கு ஈர்ப்பினை ஏற்படுத்தி இருக்கிறது. நன்றி திரு முருகன் அவர்களே. வேலையில்லா பிரச்சனையை பற்றி அழகான ஒரு பாடல். வேலையில்லா பிரச்சனை அன்றிலிருந்து இன்று வரை தொடர்கிறது. காரணம் ஜனத்தொகை பெருக்கம்தான். டி ஆர் பாப்பாவின் இசையில் அந்த பாடலை மூன்று இசை நதிகளில் ஒன்றாய் நாம் மதிக்கும் எம் எல் வசந்தகுமாரி அவர்கள் பாடியிருப்பார். மெல்லிசையான ஒரு மெட்டு. அதனை பாட இந்த தலைமுறையின் ஒரு பிரதிநிதி மேடைக்கு வந்திருக்கின்றார். தர்ஷினி, வணக்கம்.
வணக்கம்.
அப்பாவின் பெயரையும் பெருமையோடு சொல்லுங்கள், அம்மாவின் பெயரையும் பெருமையோடு சொல்லுங்கள்.
பி சங்கர். எஸ் விஷாலாட்சி.
<laughs> சரி, எங்கே பயின்று கொண்டிருக்கின்றீர்கள்? எங்கே? இந்த பாட்டை பாடச் சொல்லி யார் சொன்னார்கள்?
அம்மா.
அம்மா. அம்மாவுக்கு மிகவும் பிடித்த பாடலா?
ம்
அம்மாவும் வீட்டில் பாடுவாரா இந்த பாடலை?
ம்
அம்மா தான் சொல்லிக் கொடு. பார்ப்போம் அம்மா எவ்வளவு சரியாக இதை சொல்லி தந்திருக்கின்றார். அம்மாவின் பெருமையை காப்பாற்ற வேண்டும். இங்கே நம்பிக்கையோடு பாடுங்கள்.
ஆ.
வேலை இல்லாத தொல்லை காலை பனி போல நீங்கி போனதே. வேலை இல்லாத தொல்லை பனி போல நீங்கி போனதே. நான் எண்ணாத நான் எண்ணாத நல்வாழ்வுதான் தன்னால் வந்து சேர்ந்ததே. வேலை இல்லாத தொல்லை பனி நீங்கி போனதே. நான் எண்ணாத நான் எண்ணாத நல்வாழ்வுதான் தன்னால் வந்து சேர்ந்ததே. இன்பம் நன்னாளிதே, செல்வம் பொன்னாளிதே, ஆஹா ஆனந்தம் ஆனந்தமே. இன்பம் நன்னாளிதே, செல்வம் பொன்னாளிதே, ஆஹா ஆனந்தம் ஆனந்தமே. முன்பின் அறியாதார் உறவால் என் மனம் போலவே நலமே நான் அடைந்தேன். முன்பின் அறியாதார் உறவால் என் மனம் போலவே நலமே நான் அடைந்தேன். வேலை இல்லாத தொல்லை பனி போல நீங்கி போனதே. நான் எண்ணாத நான் எண்ணாத நல்வாழ்வுதான் தன்னால் வந்து சேர்ந்ததே. அன்பின் குருவாகவே எந்த துயர் நீங்கவே நன்மை தந்திட வந்தாரிங்கே. அன்பின் குருவாகவே எந்த துயர் நீங்கவே நன்மை தந்திட வந்தாரிங்கே. என்னை சீமாட்டி என்றெண்ணி ஏமாந்தாரே, ஆஹா விந்த இது. என்னை சீமாட்டி என்றெண்ணி ஏமாந்தாரே, ஆஹா விந்த இது. வேலை இல்லாத தொல்லை பனி போல நீங்கி போனதே. நான் எண்ணாத நான் எண்ணாத நல்வாழ்வுதான் தன்னால் வந்து சேர்ந்ததே.
அர்த்தமே இல்லாத குத்து பாடல்கள் இன்றைய இளைய தலைமுறையை ஆக்கிரமித்திருக்கும் இந்த காலத்தில் இந்த சின்ன தளிர் அந்த பழைய பாடலை
கருத்தான் நீங்க சொன்ன மாதிரி அவங்க தாயார் வந்து அருமையாக சொல்லி கொடுத்துரு, அவர்களே தான் முதல்ல பாராட்டணும்.
அர்த்தம் நிறைந்த பாடலை தன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்த அன்பு தாய்க்கும் எங்கள் பாராட்டு. தர்ஷினி, அருமையாக பாடினீர்கள்.
அருமையான பாடல் தர்ஷினி, ரொம்ப அருமையாக பாடின. அதில் என்னன்னா அந்த ஓல்டு ஸ்டைலில் அந்த ஸ்லாங் பாடுறாங்க இல்லையா, லேட்டஸ்ட் இல்லாமல் அந்த பழைய பாடல் கேட்கிற அந்த அந்த பாவத்தை கொண்டாந்துருக்கிறாங்க.
ம்
ரொம்ப பெரிய விஷயம்.
ஸ்லாங் என்றால் அதாவது இப்போது தமிழை கூட கொஞ்சம் அந்த ஓசை நயத்தை மாற்றி பாடுவதுதான் ஒரு நாகரிகமாக கருதப்படுகிறது.
ஆமாம், அந்த நாகரிகம் அதாவது
எனக்கு தெரிந்த ஒரு பிரபல இளம் பாடகர் சொன்னார், ஒரு பிரபல இசையமைப்பாளரிடம் போய் பாடலை பாடும் முன் தன்னுடைய சொந்த கையெழுத்தில் அதை எழுதி கொண்டிருக்கும் போது இசையமைப்பாளர் எட்டி பார்த்து, என்ன தமிழில் எழுதுறீங்க என்று கேட்டாராம். தமிழ் தெரியும், தமிழ் பாட்டு தமிழில் எழுதுறேன்.
அதான்
ஆ, தமிழ் பாட்டை இங்கிலீஷில் எழுதி பாடுங்க, அப்போ தான் அந்த ஸ்டைல் வரும்.
ஸ்லாங் ஸ்லாங்
என்றாலும் அழகாக தமிழை உச்சரித்து பாடினார் கலைஞரின் தமிழ்.
அருமை அருமையா. அதாவது இப்பெல்லாம் வீட்டில் பசங்களை வந்து ஓல்டு சாங்ஸ்னாலே உடனே ரிமோட்டை தள்ளிடுவாங்க, அது பார்க்குறதே கிடையாது.
ம் ம்
நான் வந்து பழைய பாடலாம் கலெக்ட் பண்ணி ஒரு கார் வாங்கினா அந்த காரில் கொண்டு போய் வச்சேன். உடனே என் பையன் சொன்னான், ம மம்மி இனிமேல் நம்ம டேடி காரில் போகவே முடியாது. எங்கள் அம்மா, மம்மி என்ன ஏன்டா அப்படி சொல்கிறேன், இல்லை ஓல்டு சாங்காக வாங்கி வச்சிருக்காரு எப்படி போகிறது? அந்த அளவுக்கு இருக்கிற நேரத்தில் ரொம்ப சின்ன குழந்தை வந்து அது பாடுறது பாடுறது வந்து உண்மையிலே பாராட்ட வேண்டும். அதற்கு நாம் கலைஞருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும். அதில்
கேட்டு பார்த்தால் தான் அதன் அருமை புரியும். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்ப்பவர்கள் அந்த பழைய பாடல்களின் அருமையை, கலைஞரின் தமிழை நிச்சயமாக சுவைப்பார்கள்.
எனக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பாடலை கண்டு களிக்கும் இந்த சந்தர்ப்பத்தை கலைஞர் தேனும் பாலும் ஒன்று போடுறாங்க, அதில் போட்டோட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இதில் போட்டாலும் சரி, இந்த இந்த பாடல்களை பார்ப்பதற்கே அபூர்வமாக இருக்கிறது, கேட்பதற்கு அதிசயமாக இருக்கிறது.
வாழ்க. நன்றி.
கலைஞருக்காக ஒரு பயணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு துவங்கி அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக இன்றும் கலைஞர் அவர்கள் தொடர்ந்து ஆற்றி வரும் திரைத்துறை படைப்புகளில் பயணம் செய்கிறோம். தலைமுறைகளுக்கு தமிழை திரைத்துறையிலும் இலக்கியத்திலும் அளித்த கலைஞரின் எழுத்தில் உருவான திரைப்படம் ராஜா ராணி. இருபத்தி ஐந்து இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கலைஞரின் கதை வசனத்தில் வெளிவந்த படம் ராஜா ராணி. சமூக திரைப்படத்தில் நாடக காட்சியை படைப்பது கலைஞருக்கு கைவந்த கலை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்காக புறநானூற்றின் கவிதையை தனது தனித்த தமிழில் ஒரு மணி நேரத்தில் எழுதி முடித்தார் கலைஞர். அந்த நெடிய கவிதையை ஒன்பது நிமிடம் திரையில் வரும் காட்சியை ஒரே மூச்சில் பேசி நடித்திருக்கிறார் நடிகர் திலகம். காலத்தை வென்ற கலைஞரின் படைப்புகளில் முத்தாய்ப்பாக விளங்கும் அந்த முத்தான காட்சி.
சுவையான கதையொன்று சொல்லுங்களத்தான்.
சொல்லட்டுமா? சோழன் மகளை சேரன் மணந்தான். சேரனுக்கு ஓர் செல்வன் பிறந்தான். செல்வன் இந்த சிலையை மணந்தான்.
தெரிந்த கதைதானே இது?
நடந்த கதை கூட.
நடக்காத கதையொன்று சொல்லுங்களத்தான்.
சுவைக்காது கண்ணே அது.
காதல் கதை ஒன்று.
ஆஹா, இதோ புறநானூற்றில்.
போதும், வீரக்கதைதானே?
வீரத்தை மணந்த காதல் கதை. தந்தையையும் கணவனையும் போரிலே பலி கொடுத்த பெண்ணொருத்தி தன் மகனையும் போருக்கு அனுப்பிய புறக்காட்சி வேண்மாள். கொஞ்சம் கேளேன், நானே எழுதியிருக்கிறேன் புதிய நடையில். காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களமமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று இன்று போல் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் ஓர் களத்தில் தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தார் தந்தை என்ற செய்தி கேட்டு தணல் வீழ் மெழுகானாள் தமிழகத்து கிளியோருத்தி. அனல் போலும் கண்ணுடனே அயலூர் சென்றிருந்த அவள் கணவனும் வந்துட்டான். புனல் போக்கும் விழியாலே அவள் போர்ச்செய்தி தந்திட்டாள். தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான். இல்லை என்பா, முல்லை சூழ் இந்நாட்டு படையிலோர் வீரர் குறைந்திட்டால் நல்ல உடையிலோர் கிழிசல் வந்தது போலன்றோ. இனி தடையின்றி நுழைவரே பகைவர் என எண்ணினேன், அடைபட்ட கண்ணீர் அணையுடைத்த ரத்தான் என்றாள். அவன் புகைவிட்டு கிளம்பும் ஒரு புலியென, புகைவிட்டு குமுறும் எரி மலையென பகைவெட்டி சாய்க்கும் வாளெடுத்தான், சூளுரைத்தான், சுடர்முகம் தூக்கினான், சுக்கு நூறுதான் சூழ்ந்து வரும் பகை என்றான். நாடு மீட்காமல் வீடு திரும்பேன் என்றான். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திடுக கண்ணே என்றாள். திரும்பி வருவேனோ இல்லையோ, எதற்கும் இப்போதே ஒரு முத்தம் இந்தா திரும்பு என்றான். கொடுத்தான், பின் தொடுத்தான் பகைவர் மீது பாணம். போர் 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 எனவே முழங்கிட்டு முரச ஒலி. பார் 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 அந்த பைங்கிளியின் உரிமையாளன் பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம் பார் என்று பட்டாளத்து தோழரெல்லாம் என்றுரைத்தார். அந்த கட்டாணி முத்தாளும் கண்வழியே சிரித்திட்டாள். களத்தினிலே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் விடுபட்டன, எதிரியின் குதிரை கால்கள் உடைபட்டன, வேடப்படை முறிபட்டது, வேல்கள் பொடிபட்டன, எம் கொத்தவன் படைகள் கொட்டும் பேரிகை கோடை இடி என கேட்குது கேட்குது என குதித்திட்டாள், புதுப்பண் அமைத்திட்டாள். வீரர்கள் வந்தனர், வெற்றி உன் கணவனுக்கே என்றனர். வேந்தனின் தூதுவர் வந்தனர், வாழ்த்துக்கள் வழங்கினர். வீட்டோரத்து தோழிகள் வந்தனர், வெற்றி நீட்டோலை வாசித்து மகிழ்ந்தனர். அந்த அழகி ஆனந்த கண்ணீர் பொழிந்தார். அப்போது ஏனந்த மனிதன் வந்தானோ இளவு செய்தி சொல்வதற்கு? என்னருமை பெண்பாவாய் கண்ண.